பொதுக்குழுவுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளே, திராவிடர் கழகம் அல்லாது பிற இயக்கங்கள் சார்பாக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, நிறைவாக தமிழர்களுக்கான அறைகூவலோடு பொதுக்குழுவின் தீர்மானத்தை வரையறுத்து அதற்கான வரலாற்று சிறப்புரையாற்றக்கூடிய ஆசிரியர்களே, இடமான தமிழ் உறவுகளை, உங்கள் அத்துணை பேருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயமரியாதை என்கிற அந்த ஒரு புள்ளியில்தான் தமிழ் சமூகம் மட்டுமல்ல, மனித சமூகமே இன்றைக்கு எழுந்து நிற்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் நானும் பங்கேற்கிற வாய்ப்பை பெற்றமைக்காக நான் பெருமைப்படுகிறேன். அதிலும் குறிப்பாக மூட நம்பிக்கை ஒழிப்பு என்கிற இடத்தில் ஒரு கெட்டவனை திருத்தி விடலாம், ஆனால் முட்டாளை திருத்த முடியாது. ஆனால் முட்டாளையும் திருத்த முடியும் என்கிற ஒரே நம்பிக்கை வைத்து முட்டாள்களை கூட திருத்துகிற அரிய பெரிய ஆற்றல் படைத்த ஒரே கருத்து பெரியாரிய கருத்து என்பதை யாராலும் மறுக்க முடியாது. நஞ்சு பாம்பு தீண்டியவனுக்கு நஞ்சே கொடுத்து தீர்ப்பது போல அந்த முட்டாள்களுக்கு எப்படியெல்லாம் புரிய வைக்க வேண்டுமோ அந்த மூட நம்பிக்கையை விளக்குவதற்கான அந்த அணிவகுப்பு என்பது அந்த கேள்வி கேட்டு வந்தது இருக்கிறது, அதுதான் இன்றைக்கு பெரியாரியம் என்கின்ற தலை நிமிர்ந்து நிற்கிற அந்த கருத்தியல். குறிப்பாக ஐயா கோ தங்கராஜ் அவர்களை பற்றி நான் நினைவு கூறக்கூடிய நிலை இருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்புகளில நான் இருக்கிற போது, குறிப்பாக மாவட்ட அமைப்பாளர் இருக்கிற போது, பல்வேறு நிலைகளில் கூட்டணி கட்சி சார்பாகவும் பல்வேறு கூட்டங்களிலும் ஐயாவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, சமகாலத்தில் பணியாற்றக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவன் என்கிற போது, அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நாயகராக இந்த மண்ணில் வள வந்த அவருடைய நூற்றாண்டு விழாவிலே அவரை பற்றி பேசுவதிலும் நான் பெருமை அடைகிறேன். இன்னொன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான், அவர்களும் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான் என்ன பேச போகிறோம், இந்த சமூகத்திற்கு என்ன கருத்தை சொல்ல போகிறோம் என்பதை முன்கூட்டியே எழுதி அம்பேத்கர் அவர்கள் தட்டடிச்சு அதை நகல் எடுத்து எல்லாரோடும் கொடுக்கக்கூடிய வழக்கம் உண்டு. அடுத்து எனக்கு தெரிந்து தமிழ் சமூகத்திலே தமிழர்கள் தலைவர்களாக இருக்கின்ற தலைவர்களிலே என்ன சமூகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று இதோ இந்த மேடையிலே இப்பொழுதும் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இப்பொழுதும் எழுதி வைத்திருக்கக்கூடிய பொய்யர்களுக்கு மத்தியிலே, புரட்டர்களுக்கு மத்தியிலே, RSS Sangh பரிவார இந்த கும்பல் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவர்களுக்கு பெரியாரிய கருத்தின் அடிப்படையில உண்மையை ஆதாரப்பூர்வமாக அடுக்கி வைத்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்ட தமிழர் தலைவராக இருக்கிறார் ஐயா ஆசிரியர் அவர்கள். இன்றைக்கு கூட பட்ஜெட்டுக்கு பெவிக்கால் பட்ஜெட் என்று புது பெயரை கூட மிக அழகாக சொல்லி அது யாரை ஒட்ட வைப்பதற்காக இந்த பட்ஜெட் போடப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லக்கூட வலிமையும் ஆற்றலும் உள்ள ஒரே தலைவர். அந்த தலைவரின் வழியாக நாங்கள் இருப்பதை பெருமைப்படுகிறோம். எனவேதான் குடும்பத்தோடு இந்த நிகழ்விலே பங்கேற்கிறோம் என்று சொன்னால் கொள்கையோ கொடியோ எதுவுமே எங்களுக்கு மாற்றம் கிடையாது. நாங்களும் இந்த தாய் கழகத்தினுடைய மடியிலே தவழ்கிற பிள்ளைகள் தான் இந்த இயக்கம் தான் என்று சொல்லி நாங்களும் உங்களோடு நிற்கிறோம் என்று சொல்லி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிடர் கழக செயலவை தலைவர் வழக்கறிஞர் வீரமருத்தின் அவர்கள் சில வார்த்தை.
வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய திராவிடர் கழகத்தின் தலைவர் தகைசால் தமிழர் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சுயமரியாதை நூற்றாண்டு விழா, இந்த சுயமரியாதை கொள்கை தந்தை பெரியார் தனக்காகவே ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே நான் அதை பேசி வருகிறேன். பார்ப்பனர்களை நான் திட்டுகிறேன் என்று சொன்னால் அது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்று சொன்னால் அது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. அந்த மகிழ்ச்சி எனக்கு தருகிறது. வேண்டுமானால் நீங்கள் கேளுங்கள், அதில் உண்மை இருந்தால் நீங்கள் அதை உள்வாங்கி அதை பின்பற்றுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவர்கள் எந்த கொள்கையை சொன்னாலும், அது மூட நம்பிக்கை ஒழிப்பானாலும் சரி, இடஒதுக்கீடு ஆனாலும் சரி, எந்த விதமான போராட்டமாக இருந்தாலும் சரி, சிறைச்சாலை செல்ல வேண்டுமா அதற்காக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் தன்னுடைய வீட்டிலிருந்து அந்த புரட்சிகரமான இந்த சிந்தனைகளை துவக்கியவர் தான் தந்தை பெரியார். அதை வீட்டிலிருந்து ஆரம்பித்தார் என்று சொன்னால் தந்தை பெரியார் இன்றைக்கு வணக்கத்திற்குரிய ஆசிரியர் அவர்கள் சமூக நீதிக்கான OTT, அதாவது டெலிவிஷன், அந்த விஷன், பெரியாருடைய அந்த விஷனை எப்படியாவது வீட்டில் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அந்த கருத்துக்களை பரப்பினால் தந்தை பெரியார் உலகமயமாவார், உலகம் பெரியார் மயமாகும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் TR Loganathan அவர்கள்.
நிகழ்ச்சியினுடைய தலைவர் குடந்தை கழக மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் நிம்மதி அவர்களே, ஆசிரியர் பெருமகனாரே, பாபநாசம் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் ஜவஹர்லா அவர்களே, குடந்தை சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை மாப்பிள்ளை அன்பழகன் அவர்களே, இந்திய கூட்டணியிலே அங்க வகிக்கின்ற அனைத்து கட்சியினுடைய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெரியவர்களே, தந்தை பெரியாருடைய வாரிசு அமர்ந்திருக்கிறது. இந்த நிகழ்வு என்பது சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா. அடுத்தது பெரியவர் ராஜகிரி கோ தங்கராசு அவர்களின் நூற்றாண்டு விழா. என்னுடைய ஆசை மட்டுமல்ல, காலையிலே நான் தொலைபேசியிலே டெல்லிக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர இடத்திலே தொடர்பு கொண்டு பேசுகின்ற போது, இன்று மாலை ஆசிரியர் அவர்களை சந்திக்க இருக்கின்றேன், அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கின்றேன் என்று சொன்னார். அவர் கேட்டார், அவருக்கு என்ன வயது என்று கேட்டார். நான் 91, இந்த ஆண்டு இறுதியிலே 92 தொடுவார் என்று சொன்னேன். எனக்கு 83, அவர் நூற்றாண்டை கடந்து வாழ வேண்டும் என்று என் சார்பாக உன் சார்பாக வாழ்த்து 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 என்று சொன்னார். அதை உங்களுடைய கரகோலி மூலம் நீங்கள் வாழ்த்துங்கள். இந்த நூற்றாண்டு விழாவிலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதோடு மட்டுமல்லாது, இன்று மாலையிலே நான் பார்த்தேன், இந்த இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல இருந்து இந்த அரசியல் கட்சியில தோற்று. இது காரணம் என்னன்னா, இது கும்பகோணம், கும்பம் கும்பம் கோணம் வீதிகள். ஆகவே இந்த கும்பகோணத்தில் இப்படி ஒரு எழுச்சியான ஒரு பேரணியை நான் பார்த்ததில்லை. அந்த பேரணி என்பது மாண்புமிகு we. Anburaj, பொதுச் செயலாளர் திராவிட கழகம், அவர் தலைமையில், நல்ல தலைமை, அவர் தலைமையில் பார்த்த பொழுது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இது என்ன அரசியல், இது எங்க பார்த்தாலும் இந்த கொடியை பாருங்க, இந்த கொடி இங்க இல்ல, கும்பகோணத்தை சுற்றி எங்க பார்த்தாலும் இந்த திராவிட கொடி, எங்க பார்த்தாலும் வான வேடிக்கை, எங்க பார்த்தாலும் வான வேடிக்கை. ஆகவே அப்படியாப்பட்ட ஒரு பேரணியை அன்புராஜ் அவர்கள் தலைமையில நடத்தியிருக்கின்றார்கள். இந்த திராவிட கழக உங்களுக்கு எல்லாரும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டியும் கூறி, நீட் தேர்வு என்பதை பற்றி பேசினார்கள். நான் ஒற்றை கருத்தை சொல்கின்றேன். இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா அவர்கள் உங்களுக்கு நன்றி கூற சொன்னார். டெல்லியில் இருக்கின்ற காரணத்தால் இந்த நிகழ்வை கலந்து கொள்ள முடியவில்லை என்று நன்றி சொல்ல சொன்னார். ஆனால் எந்த தந்தை பெரியார் அவர்களும் ஆசிரியர்களும் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த கொள்கையை இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் தாக்கூர் என்ற ஒரு முன்னாள் இணையமைச்சர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் கேட்டார் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பது. அப்பொழுதுதான் ஜாதி வாரி கணக்கெடுத்தால் தான் தொகுதி ஒதுக்கீடு மட்டுமல்ல, சலுகைகளும் இந்திய அரசியல் சாசனத்தில் வழங்கப்படுகின்ற சலுகைகள் அந்த மக்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடு என்ற ஆட்சியிலே பிஜேபி ஆட்சியை கேட்கின்ற போது அந்த தாக்கூர் அவர்கள் சொன்னார், நீ என்ன ஜாதி என்று கேட்கின்றார். ஈனப்பிறவிக்கு பிறந்தவன், என்ன ஜாதி? தந்தை பெரியாருடைய கொள்கை என்ன? மறுமணம், ஜாதியற்ற வாழ்வு, கலப்பு திருமணம். இந்த பெரியாருடைய கொள்கையை தானே ராகுல் காந்தி அவர்கள் கேட்டிருக்கின்ற நாடாளுமன்றத்திலே. அதை வன்மையாக கண்டித்து திராவிட கழகம் என்றென்றும் வளர வேண்டும், இந்த பகுத்தறிவு எல்லா திசையிலும் செல்ல வேண்டும் என்று கூறி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், ஜெய்.
திராவிடர் கழகத்துடைய பொருளாளர் ஐயா we. Kumaresan அவர்கள்.
இந்த முப்பெரும் விழாவிலே நிறைவாக உரையாற்ற இருக்கின்ற கழக தலைவர், தமிழக தலைவர் ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த முப்பெரும் விழாவிலே ஒரு விழா சுயமரியாதை சுடரொளி ராஜகிரி தங்கராச ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு விழா. அவரை பற்றிய நினைவுகள் என்று சொல்லும் பொழுது ஒன்றே ஒன்றுதான் என்னை பொறுத்தளவிலே நினைவு வருகிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்பாக பெரியார் திடலிலே பணியாற்ற தொடங்கிய காலகட்டத்தில் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தேன். அந்த கூட்ட அழைப்புதலில் ஒரு பக்கம் தந்தை பெரியார் படம், இன்னொரு பக்கம் தமிழக தலைவர் ஆசிரியர்களுடைய படத்தை போட்டு அந்த அழைப்புதலை அச்சடித்திருந்தோம். அந்த அழைப்புதலை ராஜகிரி தங்கராஜ ஐயா அவர்களிடம் அளித்தவுடன் அதை பார்த்துவிட்டு அந்த குடும்பத்திலே இருந்த மூத்தவர்களுக்கு உரிய ஒரு கண்டிப்போடு அவர் ஒன்றை எனக்கு அறிவுரையாக வழங்கினார். இந்த இயக்கத்தை நிறுவியவர் தலைவர் தந்தை பெரியார். இன்றைக்கு அந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவர் தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள். தந்தை பெரியார் மறைவிற்கு பின்பு இந்த இயக்கம் கட்டுக்கோப்பாக ஒரு செயல்பட ஒரு தலைமை தேவைப்பட்டது. அந்த தலைமைதான் அன்னை மணியம்மையார் அவர்களுடைய தலைமை.
அதனால் நமது இயக்க அழைப்புகள் எதுவென்றாலும் அன்னை மணியம்மையாரை விட்டு எந்த அழைப்புகளும் இருக்கக்கூடாது என்று அவர் சொன்னது இன்றைக்கும் எனக்கு மட்டுமல்ல, கழகத் தோழர்கள் அனைவருக்கும் ஒரு பாடமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த திராவிடர் இயக்கம் தந்தை பெரியார் அவர்களுக்கு பின்பு இருக்குமா என்று கேள்வி கேட்டவர்களுக்கு மத்தியில் தந்தை பெரியாரை பார்க்காதவர்கள், இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியார் அவர்கள் மறைவுக்கு பின்பு பிறந்தவர்கள் பெரும்பாலானவர்களை கொண்டு இந்த இயக்கம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக தலைவர் ஆசிரியர்களுடைய தலைமையில் பெரியார் பணியினை வென்றெடுப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் பகுத்தறிவாளர் குற்றாலம் கல்யாணம் ஐயா அவர்கள்.